Praise the Lord. Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்குள் எப்பொழுதும்
சந்தோஷமாயிருங்கள்.
சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் Praise the Lord.
மறுபடியும் சொல்லுகிறேன்.
ஒண்ணே ஒன்று, நம்ம எல்லாம் கர்த்தரை நம்பி கொண்டிருக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று பைபிள் சொல்கிறது. என்ன சொல்லுது? கர்த்தரை நம்புகிற மனுஷன் நீ சகலவற்றிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும், மேன்மை உண்டாகும். பொறுமையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். சங்கீதம் 40 முதல் வசனம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தருக்காக எப்படி காத்திருந்தேனா? பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நீங்க எல்லாம் ஜெபம் பண்ண ஜெபத்தை கர்த்தர் கேட்டதுனால தான் அங்கே விடுதலை கர்த்தர் கொடுத்தார். Praise the Lord. அவர் ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையா?
ஆமென்.
கேட்கிறார். இன்னும் ஜெபிக்கிறோம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிக கன மகிமையை உண்டாக்கும்.
உபத்திரவம்.
Praise God. Hallelujah.
Hallelujah.
இந்த வசனம் சொல்கிறது கர்த்தருக்காக, கர்த்தருக்காக
பொறுமையுடன் காத்திருந்தேன்.
அதுதான் முக்கியம். என் எருமை உனக்கு தேவை.
பொறுமை.
நான் உங்களெல்லாம் சொல்லலைங்க, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
சாய்ந்து கேட்டார்.
அதில் நம்ம பார்த்தோம், நீடிய பொறுமை என்று ஒன்று பார்த்தோம். போன வாரம் இரண்டு காரியங்கள் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? உபத்திரவத்தில் பொறுமை, ரெண்டாவது காத்திருப்பதில் பொறுமை, மூன்றாவது ஒரு காரியம் இன்றைய தினத்தில் பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அருமை ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, நீ போகும் பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், திரும்பும் பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். ஏன்னா பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி.
வேண்டுகிறேன்.
ஒரு வசனத்தை படிக்கலாம். 2 கொரிந்தியர் 12:12.
அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள்
அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள்
எல்லா விதமான பொறுமையோடும்
எல்லா விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும்
அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே.
உங்களுக்குள் நடப்பிக்கப்பட்டதே. இங்கே ஊழியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழியத்திலே பொறுமை என்பது அவசியம். ஊழியத்திலே பொறுமை என்பது அவசியம். நான் போன வாரம் சொன்னது போலதான் சொல்றேன். ஒரு சிலருக்கு திருமணம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு சிலருக்கு திருமணம் ஆகுது, ஒரே குழந்தையோடு நின்று போகுது. ஒரு சிலர் திருமணமாகுது, 2-3 பிள்ளைகள். ஒரு சிலருக்கு 5 பிள்ளைகள், 10 பிள்ளைகள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் இல்லாத அளவில் அந்த காலத்தில் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இது தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம். Praise the Lord. அதுபோல சில சபைகள் பலுகி பெருகி இருக்கும், சில சபைகள் ஒரு 100ல இருக்கும், சில சபைகள் 50ல இருக்கும், சில சபைகள் 20ல இருக்கும், சில சபைகள் 10ல இருக்கும். அதுவும் தேவனுடைய திட்டம் தான். அப்ப தேவன் யாரை கொண்டு என்ன செய்ய நினைக்கிறாரோ அவர்களை கொண்டு அதை செய்வார். அப்ப இந்த ஊழியத்துல என்ன தேவையா?
பொறுமை.
பொறுமை. ஆமென், ஆமென். அப்போ அது யாருக்குரிய பொறுமை? அப்போஸ்தலர்களுக்கு என்ன வேணுமா ஊழியத்துல?
பொறுமை
பொறுமை. ஏன்னா பொறுமை கடலினும் பெரியது.
பெரியது.
இப்போ நம்ம வாழ்க்கையில நீடிய பொறுமை என்பது அவசியம். உபத்திரவத்தில் பொறுமை என்பது அவசியம். காத்திருக்கும் பொறுமை என்பது அவசியம். அதே சமயத்துல ஊழியத்திலையும் என்ன தேவை? என்ன தேவை? அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. பிலேயாம் தீர்க்கதரிசி, அவன் மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் கர்த்தர் அவர்கிட்ட பேசிக்கூட அவன் என்ன பண்ணலன்னா, கர்த்தருக்கு சரியா செவி கொடுக்காதபடியினால் என்ன பண்ணினான்? வெட்டப்பட்டு செத்து போனான். அப்ப ஊழியத்துல என்ன தேவை? Praise the Lord. Praise the Lord. அனனியா சப்பீராள் பொறுமையை இழந்து என்ன பண்ணினார்கள்? ஒரு பங்கை வஞ்சித்து காணியாட்சியர்கள் என்ன பண்ணீங்க? மறைத்து வைத்தார்கள். பேதுரு சொன்னான், உன் நிலத்தை இவ்வளவுக்கு தான் விற்றாயா? இவ்வளவுக்கு தான் விற்றோம். அப்போ பொறுமை அவங்களுக்கு இல்லை. அவசரப்பட்டு ஆண்டவரிடத்தில் பொய் சொன்னபடியினால் கணவன் மனைவி 2 பேரும் செத்து போனார்கள். ஊழியத்தில் என்ன தேவை? ஊழியத்தில் என்ன தேவை? என்ன தேவை? பொறுமை. யூதாஸ் காரியோத்து கூட பதறி போனான். ஐயோ, இந்த 30 காசு நமக்கு இல்லாமல் போயிடுமா? அவனை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு என்ன கிடைக்கும்? 30 காசு.
அவசரப்பட்டான், காட்டி கொடுத்தான், நாண்டுக்குண்டு செத்து போனான். என்ன தேவை? என்ன தேவை? என்ன தேவை? பொறுமை. பேதுரு என்ன பண்ணினான்? பொறுமை இழந்தான். ஆண்டவரே, இவர்கள் யார் உம்மை மறுதலித்தாலும் சரி, நான் உன்னை மறுதலிக்க மாட்டேன் சொன்னானா? ஆண்டவர் ஒரு சேவலை வைத்து பாடம் கூட்டினார். கூறினாரா இல்லையா? பாட்டில் கூட எழுதியிருக்கிறார், சேவல் கூவிடும் மூன்று வேளையும் சொந்த குருவை மறுதலித்தார். அப்ப பொறுமை ஊழியத்தில் அவசியம். ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பொறுமையை இழந்து விட்டால் வாழ்க்கை மாறி போகும். கேயாசி என்பவன், அவனுக்கு பொறுமை இல்லை. ஐயோ, நாகமான் எல்லாத்தையும் கொண்டு போய் விடுவானோ என்று சொல்லி பதறி ஓடோடி 2 நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், என்னுடைய எஜமான் வாங்கி கொண்டு வர சொன்னார். சொன்னானா இல்லையா? இப்ப எலிசா கேட்கிறான், நீ எங்கே போய் வருகிறாய்? உமது அடியான் எங்கேயும் போகல, இங்கேதான். நீ அங்கே போகும் பொழுது உன்னோடு கூட என்னுடைய ஆவி வரவில்லையா? இப்பொழுது ஒலிவ தோப்புகளை வாங்கக்கூடிய காலமா? நாகமானை விட்ட குஷ்டம் உன்னை என்ன பண்ண போகுது? பிடிக்க போகுது. அப்ப ஊழியத்துல கேயாசி என்ன இழந்திருந்தான்? பொறுமையை இழந்திருந்தான். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன தேவை? என்ன தேவை? பொறுமை. ஆமென். Praise the Lord. 8 மணிக்கு சாப்பாடுக்கு நீங்க பொறுமையா 10 மணிக்கு சமைக்கணும். அது பேர் என்னது? அவர் வீட்டில் என்ன ஆகும்? வீட்டுக்காரரு இருப்பார், ரொம்ப பொறுமையா இருப்பார். வேலைக்கு போகாம எல்லாம் காலியாயிடும். அப்ப எதுல சுறுசுறுப்பா இருக்கணும், எதுல பொறுமையா இருக்கணும் என்பது வேலை பார்க்கணும். உங்களுடைய ஓட்டத்தை பொறுமையோடு ஓடுங்கள்.
பொறுமையோடு ஓடுகிறவன்.
அப்ப ஓடுற போது பொறுமையா ஓடணும். நான் சின்ன வயசுல படிக்கும் பொழுது சைக்கிள் ரேஸ் வச்சாங்க.
ஸ்டோரிஸ்.
யார் ஸ்லோவா வர்றாங்களோ அவங்களுக்கு காத்துல இறக்கி விட்டேன். சைக்கிளில் காற்று இருந்தால் தான் என்ன பண்ணுவோம்? காற்று இறக்கி விட்டாச்சு. அப்போ அந்த மூளைகளை நம்ம வேலை செய்யணும். காற்று இறக்கி விட்டால் மிதிச்சாலும் என்ன பண்ணாது? போகாது. மொத்தமாக இறக்கிட்டால் மொத்தமாக விழுந்துருவோம். அதுக்கு கொஞ்சம் காற்று இருக்கணும். வாழ்க்கையில் என்பது பொறுமை, பொறுமை, பொறுமை. ஊழியத்தில் என்ன அவசியம்? அந்த வசனத்தை திரும்பி கொஞ்சம் வாசிக்க நம்ம கேட்கலாமா?
அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள்
அப்போஸ்தலனுக்கு உள்ள அடையாளங்கள் Praise the Lord.
எல்லா விதமான பொறுமையோடும்.
இப்போ அப்போஸ்தலர்களில் அவர்களுக்கு உண்டதான பொறுமைகள், அப்போ ஊழியக்காரர்களுக்கு உண்டான அடையாளம் என்னன்னா பொறுமை. எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஒரு 50% தான் இருக்கு. நான் ஓப்பனாக சொல்றேன். ஊழியக்காரனுக்கு உள்ள அடையாளங்களிலே ஒன்று என்னதான்? பொறுமை. அப்போஸ்தலர்களுக்கு உண்டான அடையாளங்களில் ஒன்று பொறுமை.
அதிசயங்களோடும்
அதிசயங்கள், அப்ப அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும்
அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே.
உங்களுக்குள் நடப்பிக்கப்பட்டிருக்கிறதே. Praise the Lord. இப்ப ஆண்டவரை பத்தி சில காரியங்களை நம்ம சொல்றோம். போன வாரத்துல 2 சகோதரர்கள் எங்க வீட்டுக்கு வந்து அந்த பக்கம் எல்லாம் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஏறக்குறைய 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நின்றுருப்போம். அது என்ன ஏவுதலோ திடீர்னு வந்து என்ன பண்ணா, ஒரு எங்களை கூப்பிட்டான், ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தான். அதில் JWன்னு போட்டிருந்துச்சு அவன் கொடுத்த விசிட்டிங் கார்டில். நான் கேட்டேன், ஜெகோவா விட்னஸான்னு கேட்டேன். திரு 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 திருன்னு முழிச்சாங்க. சில காரியங்கள் பேசிட்டு சில காரியங்கள்லாம் பேசினானுங்க. அப்போ நான் கேட்டேன், நீ கடவுள் அப்படின்னு சொல்றியப்பா, கடவுள்ன்ற வேதத்தில் இருக்குதான்னு கேட்டேன். கடவுளுன்ற வார்த்தை இருக்குது. நான் காமிச்சிட்டா என்ன தெரியும்? நீ கேட்டா நீ காமிச்சிட்டுனா என்ன வேணுமாலும் தர்றேன் அப்படின்னு. அதை புரட்டுறான், இதை புரட்டுறான், என்ன பார்த்தாலும் என்ன பண்ணல, காட்ட முடியல. ஏன்னா கடவுள்ன்ற வார்த்தை பைபிளே கிடையாது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அதான் சொன்னேன், நீ முதலாவது பைபிளை நல்லா படிச்சுக்கிட்டு என்கிட்ட வா. சில காரியங்களை சத்தியத்தை சொல்லி அவர்களுக்கு அனுப்பினேன். இது போல துருபதேசம் மக்கள் மத்தியில் என்ன பண்ணாத, பரப்பாத. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகிறவங்கள்ட்ட போய் குறுக்க நின்றுக்கிட்டு அவங்கள என்ன பண்ணாத, கெடுக்காத, சபிக்கப்பட்டவன மாறிடும். பைபிள் சொல்லுது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. அப்போ இதுக்கு எல்லாம் அப்போஸ்தலருடைய குணாதிசயங்களில் என்ன இருக்குதுன்னா, ஒன்று பொறுமை, அப்புறம் அற்புதங்கள், அதிசயங்கள், வல்லமைகள். பக்தன் பாடுகள், அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன்னா
கிருபை,
வாய் திறந்து சொல்லுங்கல்ல, என்ன எதனாலயா?
கிருபை.
எல்லாமே சொல்றான், எல்லாம் கிருபை தான். அந்த கிருபை இல்லைன்னா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. இந்த கிருபை கிடைக்கணுமா இருந்தா பொறுமை அவசியம். கிருபை வேணுமா இருந்தா பொறுமை. இந்த பொறுமை எல்லாம் யாருக்கு ஒரு அடையாளமா இருக்குது? ஊழியக்காரனுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது.
காலையில் சில காரியங்களை யோசித்து இங்கே ஆண்டவர் வந்து சில காரியங்கள் எல்லாம் இப்போ சொன்னதெல்லாம் நான் நினைக்கல, இத்தனை காரியையும் பரிசுத்த ஆவியான நினைப்பூட்டுகிறார். அதான் வேதம் சொல்கிறது, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையின்படி பேதுரு நான் நினைக்கல, பிலேயாம நினைக்கல, யூதாச நினைக்கல, இவங்கெல்லாம் நான் நினைக்கவே கிடையாது. ஆனால் தேவன் இங்கே நினைப்பூட்டுகிறார். இவர்களுக்கெல்லாம் என்ன இல்லாம போச்சு? பொறுமை இல்லாமல் போச்சு. உண்மைதானே? ஆனா எஸ்தர் சொன்னா, நான் ராஜாவின் கட்டளைகளை மீறி நான் பிரவேசிக்கிறேன், ஆனாலும் 3 நாள் எல்லாரும் என்ன பண்ணுங்க? உபவாசம் பண்ணுங்க. பொறுமையோடு உபவாசம் பண்ணாலா? Praise the Lord. தானியேல் 21 நாள் உபவாசம் பண்ணுனானா? கொர்நேலியு உபவாசம் பண்ணுனானா? மோசே 40 நாள் உபவாசம் பண்ணுனானா? எலியா 40 நாள் உபவாசம் பண்ணுனானா? இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால 40 நாட்கள் உபவாசம் பண்ணாரா? Praise the Lord. அப்போ வாழ்க்கையில ஊழியத்துல நமக்கு பொறுமை வரணும். நமக்கு உடனே வந்த உடனே ஊழியத்துக்கு வந்த பிறகு நமக்கு அந்த படிச்சுட்டு வந்த உடனே என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, நான் போவேன், பிரசங்கம் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதுவும் பண்ணுவேன், அத்தனை பேர் வந்துருவாங்க, இத்தனை பேர் வந்துருவாங்க, வந்த பிறகு என் ஊழியம் அப்படி டெவலப் ஆகிடும் அப்படின்னு சிலர் நினைச்சிட்டு வந்து சிலரெல்லாம் தந்திரமாய் சில ஊழியங்களை செய்கிறார்கள். வேற சபைக்கு போற மக்களை குறிவைத்து அவர்களை எப்படியாகிலும் திசை திருப்பி கொண்டு வந்து நம்முடைய சபையில வைத்துக் கொண்டு நம்முடைய சபை பெரிய சபையை காட்ட வேண்டும். இது தேவனுடைய சித்தம் அல்ல. பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார்.
Amen.
Praise the Lord. அப்ப இங்க சபைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நான் விரும்புறது என்னன்னா, ரட்சிக்கப்படாதவன், இயேசுவை அறியாதவன் ரட்சிக்கப்பட்டு இங்க ஒருத்தன் வந்தானா பரலோகம் மகிழும் என்று வேதம் சொல்லுகிறது.
Amen.
Praise the Lord. இன்னொரு சபைக்கு போறவனை கூட்டிக்கிட்டு வந்து இங்க 100 பேர் இருக்கிறாங்க என்று பெரிய ஒரு திரளான கூட்டத்தை காட்டுவது நமது நோக்கம் அல்ல. 10 பேர் இருந்தாலும் அந்த 100 பேருக்கு ஈக்குவலா இருக்கணும். Praise the Lord.
Amen. Praise the Lord.
உங்களுக்கு சொல்லி சொல்லி என் உயிர் போகுதுங்க. வெக்கமா இல்லையா? ஒரு அல்லேலூயா சொல்ல கூட உங்களுக்கு வாய் திறக்க முடியல. இவ்வளோ சொல்கிறேன்னு உங்களுக்கு என்னத்த சொல்கிறது? நான் என்னுடைய கோபத்தை என்ன பண்ணிடாதீங்க, சோதிச்சிடாதீங்க. வாழ்க்கையில் என்ன வேணும்?
பொறுமையா.
அதுக்காக நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க. அல்லேலூயா சொல்லும்போது அல்லேலூயா சொல்லுங்க. அதான் சொன்னேன், யார் போல இருக்கக்கூடாது? பிரேக் இன்ஸ்பெக்டர் போல இருக்கக்கூடாது. யாராவது பொறுமை, யோபுவின் பொறுமை குறித்து என்ன பண்ணுவீங்க? ஆமா, அவன் சொல்றான், என் மீட்பர் உயிரோட. இப்படி எல்லாம் பக்தர்கள் எழுந்திருக்கிறாங்க. அப்போ எங்க பொறுமையா இருக்கணுமோ அங்கதான் பொறுமையா இருக்கணும். பஸ் 8 மணிக்கு நீ பொறுமையா இங்க இருப்பீங்களா? அப்ப எத்தனை மணிக்கு அங்க போகணும்? 8 மணிக்கு பஸ்ஸுங்க, நீங்க வந்தாலும் வராங்கட்டி அவன் எடுத்துருவாங்க. அப்ப எத்தனை மணிக்கு அங்க இருக்கணும்? அது தீவிரம் காட்டணும். தீவிரிக்கும் புறா என்று பைபிள் சொல்கிறது, இருக்கா இல்லையா? அப்ப தீவிரமா எதெல்லாம் காட்டணுமோ தீவிரமா பண்ணணும். சீக்கிரம் எதை சொன்னமோ சீக்கிரமா செய்யணும். சகேயுவே சீக்கிரமா அப்ப சீக்கிரமா இறங்கி வரணும். இல்ல நான் வரமாட்டேன்னா ஆண்டவர் போயிட்டே இருப்பார். அப்ப சீக்கிரமா செய்ய வேண்டியது சீக்கிரமா செய்யணும், காத்திருக்க வேண்டியதுக்கு காத்திருக்கணும், பொறுமையா இருக்கிறதுக்கு பொறுமையா இருக்கணும். அதுதான் ஆபிரகாம் 25 வருஷம் பொறுமையா காத்திருந்தான். யோபு அவ்வளவு நாள் பொறுமையா காத்திருந்தான். காத்திருக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டான். அப்போ அப்போஸ்தலருடைய குணங்களில பொறுமை, அற்புதம் செய்வது, அதிசயம் செய்வது, வல்லமைகளை வெளிப்படுத்துவது, இதற்கு எல்லாமே என்ன அவசியமாகுது ஊழியத்துல? Praise the Lord. Praise the Lord. அந்த பொறுமையா இருந்தா கூட சத்தியத்தை நீங்க சத்தியமா சொல்லிடணும், சத்தியத்தை சத்தியமா சொல்லணும். இப்ப வாசித்ததான வேத பகுதியில் இன்னைக்கு என்ன வாசித்தோம்? 63ல கடைசி அந்த வசனம் என்ன சொல்கிறது? அவர் மேல் சத்தியம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் மேன்மை பாராட்டுவார்கள். என்ன பண்ணுவாங்களா? ஏன்னா வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன தேவன் மேல சத்தியம் பண்ணக்கூடாது. ஆனா இங்க சொல்ற அப்படியே சத்தியம் பண்ணிட்டான், அவன் சத்தியத்தை மீற மாட்டான். கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறான். மேன்மை பாராட்டுகிற எவனும் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். நம்ம மேன்மை உள்ளவர்களாய் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஊழியக்காரர்களுக்கு பொறுமை என்பது அவசியம். Praise the Lord. Praise the Lord. இன்னொரு வசனத்தை படிக்கலாம். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 1-7 வசனம்.
எபேசு சபையின் தூதனுக்கு
எபேசு சபையின் தூதனுக்கு
நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு,
7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு,
7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே
7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே
உலாவிக் கொண்டிருக்கிறவர்
உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறது யாவது,
சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும்,
உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும்,
அப்போஸ்தலர் அல்லாதவர்கள்
அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை
தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை
அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து
நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிகிறதையும்,
அவர்களை பொய்யர் என்று கண்டு அறிகிறதையும், நீ சகித்துக் கொண்டிருக்கிறதையும் உண்மையா இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்புடையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று
ஆனாலும் ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு.
உன் பேரில் எனக்கு குறைவுண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையில் இருந்து
ஆகையால் நீ இன்ன நிலைமையில் இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி
விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த செய்வாயாக.
ஆதியில் செய்த கிரியை செய்வாயாக.
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில்
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில்
உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று
உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கிவிடுவேன்.
நீக்கிவிடுவேன். நான் வெறுக்கிற நீக்கலாய் வெறுக்கிற மதஸ்தரின் கிரியையையும் நீயும் வெறுக்கிறாய்.
நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தினரின் கிரியையையும் நீயும் வெறுக்கிறாய்.
இது உன்னிடத்தில் உண்டு.
இது உன்னிடத்தில் உண்டு.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதாவது காதுள்ளவன் கேட்க கொடுவன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காது உள்ளவன் கேட்க கடவன். Praise the Lord.
Yes, Lord.
Praise the Lord. இப்போ இவ்வளோ காரியங்கள் சொல்லிட்டு வர்றார். இங்கேயும் பொறுமை என்று சொல்றார். நீ பிரச்சனையில மாற்ற, சண்டையில மாற்ற, உபத்திரவங்களை மாற்ற, எல்லா உபத்திரவங்களையும் நீ சகிக்கிற. ஆனாலும் ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் மேலில எனக்கு என்ன இருக்கிறது?
குறை உண்டு.
குறைவு இருக்குது. இப்ப நீங்கள் நினைச்சு பாருங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், என்னென்னவோ வீர வசனங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். அந்த ஆதியில கொண்ட அன்பு நம்மகிட்ட இருக்கா? சபைக்கு வந்து ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்படாதவன், நல்லவன், கெட்டவன் எல்லாரும் தான் வருவான். பேசலா பேசலா பேசலா.
Praise Lord.
குடிக்காரனும் வருவான், சூதாடியும் வருவான், சீட்டாடுறவனும் வருவான், சிகரெட்டு குடிக்கிறவனும் வருவான். ஆனால் எல்லாம் பரலோகம் வர முடியுமா? வர முடியுமா? வர முடியாது. அதுதான் பிரச்சனை. நான் அழைக்கப்பட்டவர்களுக்கு அழைக்கப்படாதவர்களுக்கு நான் என்னத்தை உண்டாக்குவேன்?
வித்தியாசத்தை
வித்தியாசம் உண்டாக்குவேன். உண்மையாய் வாழ்றவனுக்கும் உண்மையாய் வாழாதவனுக்கு என்னத்தை உண்டாக்குவேன்? வித்தியாசத்தை உண்டாக்குவேன்.
வித்தியாசத்தை காணும்.
அப்ப நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டவங்க சபைக்கு வரதில்லை. வராதவங்களுக்கெல்லாம் அதற்கு உண்டான கிரியை கர்த்தர் செய்வார். ஆமென். பேசலாம் பேசலாம், மாற்றம் கிடையாது.
அல்லேலூயா.
உங்களுக்கு அதான் சொல்றேன், முதலாவது தேவனையும் தேவனுடைய நீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட சேர்த்து கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
ஏதோ ஒரு திருவிழாவுக்கு போறது போல இங்க வந்துடக்கூடாது. கடமைக்காக வரக்கூடாது, கடமை உணர்வோடு வரணும். பேசுறா? கடமைக்கு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம், 12:30 மணிக்கு கூட வரலாம், முடிச்சுட்டு அதுக்குள்ள நான் போயிடுவேன், பேசலாம் சொல்லிட்டு கூட போகலாம். கடமைக்காக வரக்கூடாது, கடமை உணர்வோடு வந்துட்டீங்கன்னா சரியாக வந்துடலாம்.
Amen.
இல்லை பாஸ்டர் பொறுமையாக குறித்து பேசினாரு, பொறுமையாக போவோம் அப்படின்னா பைபிள் சொல்லுது, கல்லெறிந்து அவனை கொன்னுருன்னு பைபிள் சொல்லுது. என்ன சொல்லுது? சொல்லுதா இல்லைங்களா?
இப்போ நீ பொறுமையா இருக்கிற, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்காம நீ மனம் திரும்பலன்னு வச்சுக்க, நான் உன்னை எப்படி வருவேன்? சீக்கிரமா வருவேன், வந்து உன்னை நியாயம் தீர்ப்பேன். அவர் சீக்கிரமா வராருன்னா அவர் வர வரல நம்ம பொறுமையாக காத்திருந்துரும், உண்மையாக காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கும் பொழுது அவர் வந்து அவருடைய கிரியை செய்வார். கடந்த நாட்கள் பார்த்தோம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறது போல் அவர் தாமதியாமல் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர் தாமதிக்கிறார்.
ஆமென்.
Praise the Lord. Praise the Lord. நீடிய பொறுமை. அப்புறம் பார்த்தோம் உபத்திரவத்தில் பொறுமை.
பொறுமை, பொறுமையோடு
மூணாவது பார்த்தோம் காத்திருக்கும் பொறுமை, ஊழியத்தில் பொறுமை.
பொறுமை.
சரி, 70 வயசாகி போச்சு, பொறுமையாக இருக்க முடியுமா? அந்த 70 வயசுல வீடு போ போங்கும், காடு என்ன பண்ணும்? வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா. அப்போ பொறுமையெல்லாம் இருக்கக்கூடாது. சில காரியங்களை தீவிரமாக செய்யணும். செய்து கர்த்தருக்காக எதையாவது செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.